நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து 10ஆம் பதிகத்தின் 4ஆம் பாசுரத்தில் கருமவன் பாசம் கழித்து உழன்றுய்யவே பெருமலை எடுத்தான் பீடுரை கோயில் வருமழை தவழும் மாலிருஞ்சோலை திருமலை அதுவே அடைவது திறமே என்று பாடுகிறார். கர்ம பந்தத்தை நீக்கி அடியார்கள் அடிமை செய்து வாழ்வதற்கு ஏற்ற இடமாக உள்ளதான சர்வேஸ்வரன் எப்போதும் வாழ்கின்ற திருமாலிருஞ்சோலையை அடைந்து நிற்பதே தகுதியான செயலாகும் என்று கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. 100 யோஜனை தூரம் கயிறுகளால் வேலி அமைத்து பதுங்கியிருந்த முராசுரனை அழித்தான் முராரி என்னும் கிருஷ்ணன். அதுபோல பந்தப்படுத்தவல்ல கர்மங்கள் என்னும் கழற்றுவதற்கரிதான கயிறுகளை கழற்றி அவனுக்கு கைங்கரியம் செய்து திரிவதற்காகவும் அடியார்கள் கரையேறி பிழைப்பதற்காகவும் தன் பெருமையெல்லாம் விளங்கும்படி எப்போதும் வசிக்கும் இடமாக இந்த மலையில் சன்னதி கொண்டுள்ளான். அவன் யாரெனில் 5 லட்சம் கோபஜனங்கள் ஒதுங்கலாம்படியான பரப்புள்ள கோவர்தன மலையை தன் திருக்கரத்திலே எடுத்து அவர்களின் துன்பம் நீங்கும்படியாக காத்து ரட்சித்த கண்ணன் எம்பெருமான். இப்படி பசுக்கள் மற்றும் இடையர்களை காப்பாற்றுவதால் வந்த ஐஸ்வர்யம் வெளிப்படும்படியாக நிற்கும் கோயிலாகவும் மழையை பொழிய வரும் மேகங்கள் தவழ்ந்து செல்லும்படியாக உயர்ந்ததும் பரந்த சோலைகள் நிறைந்ததும் ஆகிய திருமாலிருஞ்சோலை என்னும் திருமலையை அடைதலே உச்சிதமான செயலாகும். இல்லாவிடில் கழற்றுவதற்கே அரிதான கர்மங்கள் என்னும் கயிறுகளை நம்மால் கழற்ற இயலுமோ என்கிறார் ஆழ்வார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.